இனிய தமிழ் அமுது நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். இன்றைய கதையினுடைய தலைப்பு அரச மரத்து விநாயகர். எங்களுடைய குடியிருப்பிலே ஏறத்தாழ ஒரு ஆயிரம் குடியிருப்புகள் உள்ளன. இது பள்ளிப்பாளையம் திருச்செங்கோடு நெடுஞ்சாலையிலே மையமாக உள்ள இடம். அந்த சாலைக்கு அருகிலேயே அந்த ஆயிரம் குடியிருப்புகள் எதிரும் புதிருமாக உள்ளன. அதில் முன்னாலே உள்ள அரசமரத்து விநாயகர் எல்லோருக்கும் வேண்டியப்பட்டவர். ஜாதி, மதம், இனம் இவற்றையெல்லாம் தாண்டி எல்லோரும் அந்த பெருமானை தங்களுடைய குலதெய்வமாக வைத்து வழிபடுவார்கள். அந்த நுழைவிலே நுழைந்தவுடனே முன்னாலே இருப்பதனாலே அனைவருக்கும் மகிழ்ச்சி. விடியற்காலம் மூணு மூன்றரை மணி அளவிலே ஆரம்பித்து காலை ஒன்பது மணி வரை அந்த சுவாமிக்கு தீர்த்தம் கொட்டி கொண்டே இருப்பார்கள். அது குளிரிலும் வெயிலிலும் சுகமாக அந்த தண்ணீரை வாங்கி குளித்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட அந்த செல்வாக்குள்ள விநாயகருக்கு ஒரு சோதனை வந்தது. அந்த பையங்களுடைய பகுதியிலே ஒரு மேம்பாலம் கட்டுவதாக அரசு தீர்மானித்து அதற்கு அந்த இன்ஜினியர்கள் வந்து அளவெடுத்தனர். அப்படி அளவெடுத்து கொண்டிருக்கிற பொழுது அவர்கள் தெரிவித்தது, இந்த பிள்ளையார் கோவிலும் அரச மரமும் சேர்ந்து சாலைக்கு தேவைப்படும் என்று சொன்ன உடனே அதை இடிக்க வேண்டும் என்று அரசு இன்ஜினியர்கள் தெரிவித்தனர். உடனடியாக அங்கிருந்த பக்தர்கள் எல்லோருமே அழ ஆரம்பித்தனர். பெரியவர்கள் சிறியவர்கள் முதற்கொண்டு அனைவருமே அழ ஆரம்பித்ததும் அங்கிருக்கிற பொறியாளர்களுக்கெல்லாம் மிகுந்த மனவேதனையாகிவிட்டது. அவர்களுக்கு என்ன செய்வது என்று அவர்களுக்கு தெரியவில்லை. அதே மாதிரி கோவிலுக்கு உள்ளே, அந்த முருகன் கோவிலுக்கு உள்ளே சென்றால் அந்த பகுதியில் இருக்கிற அந்த ஐயப்பன் கோவிலுக்கு அருகில் உள்ள அந்த விநாயகரையும் எடுக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். எல்லாவற்றையும் சேர்த்து மக்கள் துயரத்தில் ஆழ்ந்து கொண்டிருந்த நேரத்திலே ஒருவர் சொன்னார், ஏன் நம்முடைய நிர்வாகத்தை சந்தித்து கேட்கக்கூடாது என்று. நிர்வாகத்தில் இருப்பவர்களுக்கும் சங்கடம். இது எப்படி அரசு கேட்டுக்கொண்டதுனாலே அதை எப்படி தடுப்பது என்று யாருக்கும் தெரியவில்லை. இந்த நேரத்திலே ஒரு ஆலோசனை கூறினார். நமது தங்கமான நம்முடைய அமைச்சர் பெருமான் இரண்டு கிலோமீட்டரில் இருக்கிறாரே, சென்று பார்த்தால் என்ன என்று சொன்னார்கள். எனவே அந்த தங்கமானவரை சென்று எல்லோரும் பார்த்தோம். அவர் எங்களுக்கு ஆறுதல் கூறினார். என்னால் முடிந்ததை செய்கிறேன் என்று சொன்னார். அது இறைவனுடைய விருப்பமோ என்னவோ, அந்த நேரத்திலே எங்களுடைய கட்டங்களெல்லாம் தீர்ந்து அந்த பொறியாளர்களும் எங்களுடைய கட்டத்தை உணர்ந்து எங்களுடைய பக்தியையும் அவர்கள் பார்த்துவிட்டு அந்த தங்கமயமானவருடைய ஆதரவின் பேரினாலே அந்த அரசமர விநாயகர் எந்த விதமான பாதிப்பும் இன்றி தப்பினார்.
எங்கள் எப்பொழுதும் நாங்கள் அவரை வணங்கி அவரிடத்திலுமிருந்து பெறுகின்ற அருளின் மூலமே எங்களுடைய வாழ்வு வளமும் இருந்தது. நிர்வாகமும் ஒரு செயலையும் அவருடைய அனுமதி இல்லாமல் செய்யாது. அப்படிப்பட்ட தங்கமயமான அந்த நிர்வாகம், தங்கமயமான அமைச்சரும் சேர்ந்து எங்களுக்கு அந்த ஆலயத்திலும் அதே நேரத்தில் இந்த அரசமர விநாயகரும் எந்த பாதிப்பும் இல்லாமல் செய்து கொடுத்தார்கள். இது எங்களை பொறுத்தவரையில் அந்த விநாயகர் பெருமான் அருள் என்றே நாங்கள் நினைக்கிறோம். இன்று வரையிலும் அது எல்லா சமயத்தவரும் எல்லா ஜாதியினும் எல்லா இனத்தவரும் வேறுபாடின்றி அவரை வணங்குகிறார்கள். அந்த எல்லாருக்கும் சமமான அந்த சர்வ சமய அந்த கடவுளை இந்த நேரத்திலும் மகிழ்ந்து எங்களுக்கு அருள் தர வேண்டும் என்று அனைவர் சார்பிலும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.